இப்போதான் Siragadikka Aasai கரெக்டான ட்ராக்ல போகுது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அருண் விசஸ் முத்து இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற சண்டையில் இங்கே சீதாவோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இன்னைக்கு எபிசோடில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து வந்து சீதாவோட காதலன் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுனால ஆர்வமாக வர்றாரு. அது போக அவருக்கு தேவையான விஷயங்கள் ஸ்வீட்டு அது இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்னெல்லாம் வாங்க முடியுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு. முதல் சந்திப்பு ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் அந்த பக்கம் சீதா அருண்குமார் இவங்க வந்து தன்னோட ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் அவங்களுக்கு ஃப்யூச்சரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஹனிமூன் எங்கே போகலாம், ஹனிமூன் யாரெல்லாம் கூட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சீதா அருண் ரெண்டு பேரும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது சீதா வந்து ஹனிமூனுக்கு இங்கே போகலாம், அம்மா அப்பா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஹனிமூனுக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிடுவோம், அப்போ நம்ம தான் எங்கே போக அப்படின்ற மாதிரி அவங்க ஃபன்னாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பேச்சுவார்த்தையே முடியல, அதுக்குள்ளே ஹனிமூன் அளவுக்கு போயிட்டாங்க பார்த்தீங்களா. அங்கே இருக்காங்க அவங்க. சரி, இங்கிட்டு முத்து பெரிய எதிர்பார்ப்பு, அங்கிட்டு அருண்குமார் பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா இவங்க எக்ஸ்பெக்டேஷன் எதை நோக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்குமாருக்கு வந்து முத்துவை ரொம்ப பிடிச்சிரும். ஸோ மாமா, அதாவது அவருக்கு தெரியாது அது நம்ம முத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க மாமாவுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சிரும், நம்மளை ஏற்றுக்குருவார் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு. அதே மாதிரி சீதா வந்து ஒரு சரியான பையனை தான் சூஸ் பண்ணியிருப்பா அவளோட வாழ்க்கையில, இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட எதிர்பார்ப்பு. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்கும் போது ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கும் போது சி நீயா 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 அப்படிங்கிற மாதிரி வடிவேல் காமெடி மாதிரி நீங்களா நீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செம்ம ஃபன்னாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்நேரம் முத்துவுக்கு வந்து இவன் தானா இவன் தானா அப்படின்ற மாதிரி அவர் பெரிய ஷாக்கில் இருக்காரு. ஏன்னா அவர் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைனாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்து ஒரு நிமிஷம் உடஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சீதாவுக்கு வந்து லைஃப்ல வந்து யார் சூஸ் பண்ணணும் எப்படி சூஸ் பண்ணணும்னு தெரியல அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீதா மேலே அவருக்கு அக்கறை இருக்குது, இல்லைன்னா சொல்லிட முடியாது. அதனால சீதாவுக்கு முடிவெடுக்கவே தெரியாது அப்படின்னு சொல்லி முத்து நினைக்கிறது ரொம்பவே தவறான விஷயம்தான், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ முத்துவுக்கு வந்தது கோவத்தை பார்த்தீங்கன்னா இவனாச்சி போயும் போயும் உலகத்தில் வேற ஆளே கிடைக்கலையா, இவன் தான் கிடைச்சானா, ஏன்னா இவனுக்கும் அவருக்கும் தானே பிரச்சனை. ஸோ இதில் சீதா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, சீதாவை பொறுத்து முத்து கடிச்சு வைக்கிறாரு. ஸோ அவர் தான் அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னா அங்கிட்டு நம்ம அருண்குமார் சீதா இதுதான் உங்க மாமாவா முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, இவரால் தான் எனக்கு 2 தடவை சஸ்பென்ஸ் ஆச்சு, இப்போ நான் சஸ்பென்ஸில் இருக்கிறதுக்கு காரணமும் இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல சீதாவுக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரியுது. அடா பாவிங்களா, ரெண்டு பேரும் இவ்வளவு நாள் நீங்க தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்களாடா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. பட் இப்போ ஃபீல் பண்ணி என்ன பண்ண, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ முத்து ரொம்பவே இரிட்டேட்டிங் ஆயிட்டாரு. அப்பதான் நம்ம மீனா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா சீதாவை பார்த்துட்டு இவ்வளவு நாள் உங்க மாமா கிட்ட வம்புழுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாரே ஒரு போலீஸ்காரு, அது இவர் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இவனாலதான் எனக்கு சஸ்பென்ஸ் ஆச்சு, இவனாலதான் என் வேலை போச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சீதா நடுவில் கன்ஃபியூஷன் ஆகி குழம்பி போய் நிற்கிறாங்க. ஏன்னா சீதா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும், இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்குது. அண்ட் இந்த சீன்ஸை வந்து அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்து நம்ம மனோஜை காட்டுறாங்க. மனோஜும் அவரோட நண்பர் மொட்டை இருக்கார் இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போகிறாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா அட்வைஸ் பண்ணுறாரு, உன் மனைவி கூட நீ பேசியிருப்பா, எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் அம்மாவுக்காக தேவையில்லாமல் முறைச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆயிரம் இருந்தாலும் அம்மா கடைசி வரைக்கும் கூட வரமாட்டாங்க, மனைவி தான் வரணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது இவரும் வந்து ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ எங்கே போகலாம், வெளியே போய் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த மொட்டை இருந்துக்கிட்டு நீ தான் வெளியே ஹோட்டலுக்கு கூட்டு போனால் பணமே தரமாட்டியேப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இந்த முறை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம் பணத்தை, நம்ம ஷேர் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் டெலிவரிக்காரர் வர்றாரு. அவர் வந்து ரோஹிணி வந்து நம்ம மனோஜுக்கு ஆர்டர் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சாப்பாடை கொடுக்குறாரு. அப்போ அந்த மொட்டை என்ன சொல்றாரு அப்படின்னா, பாத்தியாடா அவன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கான், நீ இதுக்கப்புறமாவது ரோஹிணி கிட்ட பேசு, நீ சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் அந்த பொண்ணு ஆர்டர் போட்டிருக்கு அப்படின்னா அந்த பொண்ணோட மனசை வந்து கஷ்டப்படுத்தாத, ஸோ அந்த பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கோப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மனோஜ்க்கு வந்து லைட்டாக நெருடலாக இருக்குது. ஸோ என்ன பண்ண, ஒருவேளை இவர் சொல்றது சரியாக தான் இருக்குமோ, நமக்கு ஏத்தாள் ரோஹிணி தானோ அப்படின்ற மாதிரி இவரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுவும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்த கட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவுக்கு சரியான கோவம். நேரம் எங்கே போய் காட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதாவோட வீட்டுக்கே போறாரு. சீதாவோட வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட, அதாவது இவரோட அத்தை கிட்ட போய், அத்தை என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா அத்தை, உண்மையை சொல்லுங்க, நான் சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை பார்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சீதா என்ன விஷயம் பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு ட்விஸ்டடாக கொண்டு போறாரு. அவங்களுக்கு எதுவுமே புரியல, என்னடா இது மாப்பிள்ளை திடீர்னு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்டாக வைக்கிறாரு, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போதான் முத்து சொல்றாரு, சீதா ஒருத்தரை விரும்புறாளாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்கு ஒரே ஷாக்கு, என்னது சீதா விரும்புறாளா? ஏன்னா தனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த சீதாவை ஒருத்தன் விரும்ப வச்சிருக்கான் அப்படின்னா அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி நம்ம சத்யா யோசிக்கிறாப்ல. சத்யா என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, சீதா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா சீதாவே ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நல்லவராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சத்யா சொல்ல, ஆனா இங்க என்ன பிரச்சனை சொல்றாரு அப்படின்னா முத்து, அவன் சரியானவன் கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் எப்பயுமே என் கூட வம்பிழுக்கிறவன் தான், உங்களுக்கே நல்லா தெரியும், நான் பல முறை சொல்லியிருக்கேன், நான் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் தான் நினைப்பான். இந்த குடும்பத்து மேல எனக்கு அக்கறை இருக்குது, அந்த அக்கறையில தான் சொல்றேன், இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டாம், இவனால நம்ம சீதாவோட வாழ்க்கை போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நிச்சயமா நம்ம சீதாவுக்கு இவ ஏத்த ஜோடியே கிடையாது. அதான் நான் சொல்றதை கேளுங்க, எனக்கு என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா, நம்ம குடும்பத்து மேல எனக்கு அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரியும், என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த நம்பிக்கைக்காக நான் சொல்றேன், இவன் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
அப்போ அவங்க அம்மாவுக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முத்து சொன்னா கரெக்டாக தான் இருக்கும், ஏன்னா அவங்க அப்பா இல்லாத இடத்துல இவர் நின்று அந்த குடும்பத்தை தாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அவர் சொல்ற விஷயங்கள் தான் அங்கே எடுபடும். ஸோ முத்து இப்படி சொல்லிட்டு போகும். அவங்க அம்மாவுக்கு செம்ம ஷாக் இருக்குது. ஏன்னா அவங்க என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா மாப்பிள்ளை இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து திடீர்னு வந்து சொல்றாரு அப்படின்னா அது உண்மையா பொய்யா, யார் மாப்பிள்ளை உங்களுக்கு சொன்னா அப்படின்ற மாதிரிலாம் அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, நான் வேற யார் சொன்னாலும் நான் கண்டிப்பாக நம்பியிருக்க மாட்டேன், இதை சொன்னதே சீதா தான் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. ஓகே ரைட்டு, சீதா காதல் வலையில விழ ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் முத்தும் அதே விஷயத்தான் தான் சொல்றாரு. இப்போ கல்யாணம் காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சுனாலே அவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. ஸோ நான் அடுத்த கட்டத்துக்கு ப்ராசஸ்ல இருக்கணும், கண்டிப்பாக நான் ஒரு நல்ல பையனா பார்த்து சீதாவை கடைசி வரைக்கும் கண் கலங்காம வச்சுக்கிறேன், நான் ஒரு பையனா பார்த்து நான் கண்டிப்பாக கொண்டு வருவேன், நீங்கள் நான் சொல்றது கேளுங்க, இவன் நம்ம குடும்பத்துக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம முத்து. அவங்களுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. ஸோ அவங்களும் இந்த பிரச்சனையை அதோட முடிச்சுட்டாங்க. மீனா நம்ம சீதாவை கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ உள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா முத்து இந்த விஷயத்தெல்லாம் பேசிட்டு அவர் கிளம்பிட்டாரு. உள்ள வந்தோடனே சீதாவை அவங்க அம்மா அட்டி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, கடந்த சில நாட்களாக உண்மையில் எனக்கு சந்தேகம் இருந்தது, நீ இப்படிதான் பண்ணுவேன் இப்படிதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு பாத்தியா, நான் நினைச்ச விஷயம் நடந்துருச்சு பாத்தியா அப்படின்ற மாதிரி அவங்க சீதாவை போட்டு அவங்க அடிச்சு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்ண, யாரு கேட்டு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி இவங்க சீதாவை போட்டு அடிக்கிறாங்க. சீதா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து தடுக்கிறாங்க, ஏமா விடுங்கம்மா விடுங்கம்மா, சீதா யாரை விரும்புறாலும் அவளுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, ஸோ அதுதான் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் விரும்புறாங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு அவரை பற்றின விஷயங்கள் எதுவுமே தெரியாது. ஒரு வேளை சீதா வந்து அவரை வந்து நல்ல விதங்களை பார்த்துருக்கலாம், அல்ல நல்ல விஷயத்துல வந்து சீதாவுக்கு பிடிச்சிருந்திருக்கலாம். ஸோ அதனால சீதாவை இந்த விஷயத்துல அவ போக்கில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. என்னதான் மீனா இந்த விஷயத்த சொன்னாலும் அதை யார் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நம்ம மீனாவோட அம்மா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் தான் நம்ம குடும்பத்துக்கு ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம சப்போர்ட் பண்ணணும், ஸோ நம்ம தான் இதை எல்லாத்தையும் சரி பண்ணி வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல. ஸோ இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா சீதா வந்து இந்த குடும்பத்தை ஏற்றுக்கொள்ள போறாங்களா, இந்த குடும்பத்துக்காக அவங்களோட காதலுக்காக இந்த குடும்பத்தை வந்து பகைக்க போறாங்களா? ஏன்னா முத்து வந்து ஒரு சைடு தான் பார்த்துருக்காரு. அருண்குமாரை பத்தின விஷயங்கள் அவருக்கு முழுசா தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் சீதாவுக்கும் வந்து அருண்குமார் பற்றின விஷயங்கள் நல்லாவே தெரியும், அவர் எப்படிப்பட்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒரு முரண்பாடு, அதாவது ரெண்டு பேரும் மீன்ஸ் நம்ம முத்துவா இருக்கட்டும் அருண்குமாரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது ஜஸ்ட் ஒரு சின்ன ஈகோ பிரச்சனை தான். அது சரியாயிருச்சு அப்படின்னா ரெண்டு பேத்துக்கு இருக்கிற இடையில பிரச்சனையே வராது, ஏன் பிரச்சனையே மாறிடும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனா இது மாறாம யாரு வச்சுக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா அலைவ்லயே ஒன்று அருண்குமார் வச்சுக்கிறாரு, இல்லை முத்து வச்சுக்கிறாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரொம்ப கரெக்டா இருக்கிறாங்க. நீ என்ன நடந்தாலும் சரி நம்ம இந்த விஷயத்தை விட்டே கொடுத்துடக்கூடாது, என்ன நடந்தாலும் சரி நம்ம இந்த விஷயத்தை சரியா கொண்டு போயிடணும், இந்த பிரச்சனை வந்து இப்படியே பிரச்சனையா இருக்கணும். ஏன்னா இவர் ஒரு பக்கம் அமைதியா இருந்தா அவர் ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுவார், அவர் ஒரு பக்கம் அமைதியா இருந்தா இவர் ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுவார். இப்படி மாறி மாறி பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணியே இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாது. ரெண்டு பேரும் வேணுக்கும்னே தெரிஞ்சு செஞ்ச சம்பவங்கள் தான் இது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பார்ப்போங்க இந்த பிரச்சனை எப்படி கொண்டு போய் எங்கே போய் முடிக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இதனால கேள்விக்குறியில் இருக்க போகிறது சீதாவோட வாழ்க்கை தான். சீதா நாளைக்கு இந்த குடும்பத்தை எதிர்த்துட்டு எனக்கு அருண்குமார் தான் வேணும் அப்படின்னு சொல்லி போனாலும் அதுக்கும் காரணம் இவங்க தான். ஸோ சீதாவோட மனசுல என்ன இருக்குது, சீதா அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சீதா வந்து இதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன், நான் என்ன பார்த்துக்கிறேன், எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த சீதா இன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்றத இவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ சீதா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுதான் இந்த விஷயம் பண்றா, சீதா எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுதான் ஓகே சொல்றா அப்படின்ற மாதிரி இவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதுக்கு பதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீதாவுக்கு முடிவெடுக்க தெரியாது, சீதாவுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, சீதாவுக்கு உலகம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்களே தவிர்த்து சீதா கண்டிப்பாக ஒரு முடிவெடுத்தால் அது சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிற இடத்துல யாருமே இல்லை. ஸோ இதுதாங்க இங்கே பிரச்சனையாக மாறப்போகுது. ஏன்னா சீதா நாளைக்கு என்ன முடிவு வேணால் எடுக்கலாம், எனக்கு வந்து இந்த லைஃப் வேணாம், நான் வந்து அருண்குமார் கூட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அருண்குமாருக்கு நிச்சயமாக இது ஒரு பேரிடியாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்த்துக்கவே மாட்டார். முத்து தான் அவங்களோட மாமாவாக இருப்பார், அதாவது சீதாவோட மாமா முத்துவாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிச்சயமாக கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டார். அவருக்கே பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அந்த கோவிலில் பார்க்கும்போது அவரோட ரியாக்ஷனை பார்க்கணுமே, நீயா நீயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இப்படி அழகாக போய்கிட்டு இருக்க, அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சீதா அருண்குமார் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பிரச்சனையை பேசிக்கிறாங்க. அப்போது மீனா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீதா எடுத்த முடிவு சரிதான் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, அப்போ அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறட்டும், இதுக்கு இடையில நம்ம எதுக்காக போகணும், நம்ம இந்த இடத்துல போகணும் அப்படின்ற அவசியம் தேவைகள் கிடையவே கிடையாதுல்ல. ஸோ நம்ம போகணும்னா ஏன் போகணும் அப்படின்ற மாதிரி தான் மீனா கேட்குறாங்க. அண்ட் மீனாவும் போய் நம்ம முத்துக்கிட்ட பேசுகிறாங்க, எங்க அவங்களோட லைஃபு அவங்க சூஸ் பண்ணிக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிறாங்க, இதில் எதுக்கு நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு ஈகோ ரொம்ப தடுக்குது. ஏன்னா அவர் சொல்கிற விஷயங்களை தான் இவங்க எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. ஸோ அது இங்கே பிரச்சனை தான் கண்டிப்பாக. ஏன்னா அவர் சொல்கிற விஷயத்தை மட்டும் இவங்களால கேட்க முடியாது. இது வந்து ஒரு தனி குடும்பம், இது வந்து அவரோட குடும்பம் கிடையாது, இது ஒரு தனி குடும்பம் அப்படின்றதுனால அவர் சொல்கிற விஷயங்களை ஒரு கருத்தாக ஏற்றுக்கிடுவாங்களே தவிர்த்து அவர் சொல்கிறது தான் சரி, ஸோ அவர் சொல்கிற விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு அப்படியே செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி யாருமே செயல்பட போகிறது கிடையாது. ஆனால் முத்து எதிர்பார்க்கிற விஷயம் என்ன அப்படின்னா அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் நினைக்கிறாரு. ஆனால் அது நடக்க போகிறது கிடையாது. ஸோ பிரச்சனைகள் வேற மாதிரி தான் போகுது அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தினால ஒரு நிறையா பிரச்சனைகள் வரும். முக்கியமாக முத்து வந்து இனி உங்கள் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து ஒரு பக்கம் ஒதுங்கிடுவார். ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க ஒதுங்கிடுவாங்க. அதுதான் நடக்க போகுது. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. ஸோ இது எல்லா விஷயங்களும் மாறணும் அப்படின்னா நடக்க போகிற விஷயங்கள் வந்து எப்படி இருக்கணும்? ஒன்று, முத்து வந்து அருண்குமாரை புரிஞ்சுக்கிடணும், அல்லது அருண்குமார் வந்து முத்துவை புரிஞ்சுக்கிடணும். இவங்க ரெண்டு பேரும் எங்கே சந்திச்சாங்க, எங்கே ஒரு முதல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாட்டியோட கடையை காலி பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு மனிதாபிமானம் அப்படின்ற அடிப்படையில் பார்த்தா நிச்சயமாக 100% அருண்குமார் செஞ்சது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம். சரி, பெரியவங்க கடை போட்டிருக்காங்க அப்படின்னா சட்டப்படி என்ன பண்ணணுமோ, ஏமா எந்திரிச்சு போங்கம்மா, தயவு செஞ்சு இப்படி உட்காராதீங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அதுக்கு பதில் அந்த இடத்துல போய் பாருங்கம்மா, அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அருண்குமார் முதல்ல எடுத்ததே அராஜகம் தான். போய் கடையை காலி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த இன்ஸ்பெக்டர்ஸ், கான்ஸ்டபிள்ஸ் எல்லாருக்கும் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, கடையை காலி பண்ணுங்க, இந்த கடை இந்த இடத்துல இருக்கக்கூடாது, ஸோ கடையை உடனே ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னது தான் இங்கே பெரிய பிரச்சனை. ஸோ அதுதான் இங்கே சிக்கல். அவர் மட்டும் ஒழுங்காக நீட்டாக பேசி இந்த இடத்துல கடை வைக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்படின்னா நிச்சயமா வந்து இது வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்காது. அன்னைக்கு வந்து முத்து வந்து அவரோட சட்டையை பிடிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியம் இருந்திருக்காது. ஸோ நிறையா பிரச்சனைகளுக்கு இந்த ஒரே ஒரு விஷயம் வந்து முற்றுப்புள்ளி வச்சிருந்திருக்கும். ஆனால் அருண்குமார் அதுக்கு பதிலாக அங்கே நடந்துக்கிட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப அடாவடியாக இருந்தது. அப்போது முத்து மேலே அந்த இடத்துல எந்த தப்பும் கிடையாது. அப்போ நம்ம அருண்குமார் மேலே தப்பு இருக்குது அப்படின்னா அப்போ அவருக்கு தான் அதை புரிஞ்சுக்கிறணும். பேசி முதல்ல எங்கே இந்த தப்பு நடந்தது, எங்கே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனை எல்லாம் சரி வரும். ஏன்னா அப்போ தானே தெரியும் யார் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சீதா போய் அருண்குமார்கிட்ட கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லுங்க உங்க ரெண்டு பேருக்கும் மோதல் எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு, எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து முதல்ல என்ன சொல்லுவாரு, நான் இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டியோட கடையை அடிச்சு நொறுக்குனேன், அங்கிருந்து தான் எனக்கு முத்துவுக்கும் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா அப்படி சொல்ல மாட்டாரு. அதுக்கு பதில் ஏதாவது ஒரு பொய் சொல்ல தான் பார்ப்பாரு. இப்போ லாஸ்டா நடந்த பிரச்சனையில கூட அருண்குமார் என்ன பண்ணாரு அப்படின்னா முத்து மேல பழிய போட்டுட்டு அவர் எஸ்கேப் ஆக தான் பார்த்தாரு. தனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, முத்து வந்து குடிச்சிட்டு வந்து என்னை கொல்ல பார்த்தான் அப்படின்னு சொல்லி முத்து மேல ஒரு மிகப்பெரிய பழியை சுமத்தி முத்து வந்து கலங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு நிறைய விஷயங்கள் பண்ணாரு. ஸோ அவருக்கு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம், உண்மை தெரியாத வரைக்கும் ஓகே, உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதே விஷயத்தை தான் மறுபடியும் பண்ணாரு. எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா மறுபடியும் அதே தப்பான விஷயத்தை தான் அவர் பண்ணாரு. ஸோ அதுதாங்க அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருந்தா அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? ஸோ நம்ம மேலே தப்பு இருக்குது, ஸோ நம்ம இந்த விஷயத்தை வந்து இது வந்து வேற மாதிரி டீல் பண்ணியிருக்கலாம், அல்லது அப்படின்னா நம்ம போலீஸை வச்சு மூவ் பண்ணியிருக்கலாம், இந்த ஒரு தடவை வார்ன் பண்ணி விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி அவர் வந்து முத்துவை விட வச்சிருந்தார் அப்படின்னா அந்த இடத்துல முத்துவும் என்ன பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னா பரவாயில்ல நமக்காக பேசி நம்மளை விட வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருக்கும் இவர் மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்திருக்கும். ஸோ இவரும் கொஞ்சம் மாறி இருப்பார். எல்லா பிரச்சனையும் வந்து சுமூகமாக முடிக்க வேண்டிய பிரச்சனையை இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து கடைசியில் வந்து இங்கே வந்து விட்டுருக்காங்க. இங்கே வந்து யாரோட பிரச்சனையில வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சீதாவோட விஷயத்துல, சீதாவோட பிரச்சனையில வந்து விட்டுருக்காங்க. இதுல சீதா பாவம் என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இங்க உருள போறது என்னமோ அவங்க தலை தான். எப்படி சீதா இந்த பிரச்சனையை வந்து டீல் பண்ண போறாங்க? ஏன்னா ரெண்டு பேர்த்தையும் உட்காந்து பேசி புரிய வச்சா மட்டும்தான் இது வந்து பாசிபிள். ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த விஷயம் வந்து நடக்கும். இப்போ ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிடலை அப்படின்னா மீண்டும் மீண்டும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அல்லது மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து மேலும் வந்து ஒரு பிரச்சனையாக தான் மாறிக்கிட்டு இருக்குமே தவிர இது வந்து சொல்யூஷனே இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் இப்படி முட்டி மோதி தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வரக்கூடாது அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு முதல்ல ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க. உட்காந்து என்ன பிரச்சனை அப்படின்றத முதல்ல பேசுங்க. பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். பேசலை அப்படின்னா இந்த பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இல்லாமல் இது ஒரு குடும்ப பிரச்சனை, இது ஒரு பகை அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு, ஏன்னா அப்படிதான் இப்போ மாறிக்கிட்டு இருக்குது, இவங்க அப்படிதான் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இது எல்லா பிரச்சனையும் சரியாயிரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், ஒரே ஒரு வழி, அது என்ன அப்படின்னா ஒன்று முத்து அருண்குமாரை புரிஞ்சுக்கிடணும், அப்படி இல்லையா அருண்குமார் முத்துவை பற்றின விஷயங்களை புரிஞ்சுக்கிறணும். அந்த விஷயம் மட்டும் நடந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ ரெண்டு பேரும் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், ஏன்னா அருண்குமார் தான் முதல்ல தப்பு பண்ணியிருக்காரு. அப்போ அருண்குமார் ஒத்துக்கிறணும் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றத அவர் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனையை வந்து மாறும். ஏன்னா முத்து மேலே நிச்சயமாக இந்த இடத்துல எந்த ஒரு தப்புமே கிடையாது. முதல் முதல் நடந்த சம்பவமாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து நடந்த சம்பவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே அருண்குமார் தன்னோட பதவியை தான் காமிச்சிருக்காரு, தன்னோட பதவி வெறியை தான் காமிச்சிருக்காரு. அண்ட் சில நேரங்களில் முத்து வந்து நான் எதுக்கு வந்து இந்த விஷயத்தை பண்ணணும், நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு சில இடத்துல அவரும் வந்து இவரால் எப்படி அவரை எதிர்க்க முடியுமோ அதே மாதிரி இவரும் எதிர்த்திருக்காரு. ஸோ ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு பேரும் வந்து அங்கங்கே முட்டி மோதி இருக்காங்க. நிறையா இடத்துல பிரச்சனையாக வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இப்போ இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்ட வேண்டிய ஒரு நேரம் நெருங்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதே பிரச்சனையை மீண்டும் வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நல்லாவே இருக்காது. ஸோ நமக்கே வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் ஆக ஆரம்பிச்சிடும். என்னடா இது அதே பிரச்சனையை திரும்ப திரும்ப வந்து நோண்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நமக்கே தோண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சிடணும். அதுதான் நம்மளோட ஆசை. ஸோ எவ்வளோ சீக்கிரம் சுமூகமாக முடிக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் ரெண்டு பேருக்குமே நல்லது. அண்ட் முக்கியமாக சீதாவுக்கு நல்லது. ஸோ ரெண்டு பேர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னாலும் சீதா தான் இந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்க. அப்போது சீதாவுக்காகவாவது ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். அதுவும் முத்து தாங்க இந்த இடத்துல சுத்தமாக புரிஞ்சுக்க மாட்டார். அருண்குமார் கூட ஏற்றுக்குருவார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் முத்து நிச்சயமாக அருண்குமாரை அவங்க வீட்டு மாப்பிள்ளையா ஏற்றுக்கவே மாட்டார், வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் தான் பண்ணுவார். ஏன் அப்படின்னா அவர் வந்து பார்த்த விதங்கள் அப்படி. இவர் வந்து பதவியை வந்து தப்பாக யூஸ் பண்ணுறாரு, இவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து தீங்குக்கு நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்த விஷயங்கள் வந்து அவரை ரொம்பவே பாதிச்சிருச்சு. ஸோ அதனால தான் அவர் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ பார்க்கலாம் இந்த பிரச்சனை வந்து எங்கே கொண்டு போய் எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்கிறாங்களா, இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனையால் பெரிய பெரிய பிரச்சனைகள் வருதா, ரெண்டு பேரும் இதனால பிரிய போகிறாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுதுங்க, இப்போதான் கதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போக ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா போகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இதே மாதிரி போச்சு அப்படின்னா உண்மையிலே நல்லா இருக்கும். இதே மாதிரி இல்லாமல் ஸோ திரும்ப திரும்ப அதே விஷயத்தை வந்து ரிப்பீட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக போர் அடிக்கும். பார்ப்போம், இப்போ தானே கதை ஆரம்பிச்சிருக்குது. இனி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகள் எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிக்க போகிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் பேசணும். ஸோ முத்துவா இருக்கட்டும் அண்ட் அருண்குமார் இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரை வந்து யார் பேச வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா தான் பேச வைப்பாங்க. மீனாவுக்கு தெரியுது எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயோ வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கீங்க, ஒருத்தரை ஒருத்தர் வந்து தப்பாக புரிஞ்சிருக்கீங்க. ஸோ அதனால ரெண்டு பேரும் முதல்ல வந்து சரியாக புரிஞ்சுக்க வைக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் நல்லவங்கன்றதுனால முதல்ல வந்து சரியாக புரிஞ்சுக்க வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம மீனா நினைக்கிறாங்க. அதே தான் சீதாட்ட கேட்குறாங்க, சீதா உனக்கு நம்பிக்கை இருக்குதா, அவர் நல்லவர் தான், நல்ல மனுஷன் தான் அப்படின்றது உனக்கு நம்பிக்கை இருக்குதா அப்படின்றத தான் கேட்குறாங்க. அப்போ சீதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக்கா எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது, அவர் கண்டிப்பாக நல்ல மனுஷன்தான். ஸோ நான் அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, நான் எந்த ஒரு விஷயத்தையும் நான் பொய் சொல்லி மிகைப்படுத்தி சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுக்கா, அவர் ஒரு நல்ல மனுஷன்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து மீனாவுக்கு ரொம்ப தைரியம் இருக்குது, ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஓகே, சீதா சொல்கிறது ஏன் சரியாக இருக்கக்கூடாது, ஏன் வந்து எல்லாத்தையும் தப்பாக இருக்கணும் தப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும், ஏன் சீதா சொல்கிறது சரியாக இருக்கக்கூடாது, அருண்குமார் பற்றி ஏன் நம்ம வந்து தப்பான ஒப்பீனியன் வச்சிருக்கக்கூடாது, நம்ம ஏன் வந்து இந்த விஷயத்தை வந்து சரியாக புரிஞ்சுக்க கூடாது, ஸோ அப்படின்ற மாதிரி மீனாவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாலும் நேரடியாக நின்னாலும் ரெண்டு பேருமே நிச்சயமாக மோதவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே தெரியும் ஸோ யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நிச்சயமாக ரெண்டு பேரும் மோதவே மாட்டாங்க. ஒருத்தரை ஒருத்தர் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனையை சீக்கிரமாகவே முடிச்சு வைப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. கண்டிப்பாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் தானே இதுக்கப்புறம் வந்து முத்து என்ன பண்ண போறாரு, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறாரு. ஏன்னா சீதா ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ வைக்கணும் அப்படின்றத விட ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து அவளுக்கு கிடைக்கணும், ஒரு நல்ல வாழ்க்கையை அவளை வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல முத்து ஒரு படி மேலே அப்படின்னு தான் சொல்லியாகணும். முத்துவும் பார்த்தீங்கன்னா சீதா நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற மனுஷன் கிடையாது. ஸோ சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி தருவேன் அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க அம்மா கிட்டேயும் சொல்றாரு. ஆனால் இவர் தேடி கொடுக்குற வாழ்க்கை சீதாவுக்கு பிடிக்குமா, அதுதான் இங்கே கேள்வி. ஏன்னா சீதா அந்த வாழ்க்கைக்கு வந்து அடாப்ட் ஆவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா சீதாவுக்கு வந்து அவங்க விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அருண்குமாரை. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து நீ இதெல்லாம் மாற்றிக்கோ, இந்த பையன்லாம் உனக்கு செட் ஆக மாட்டான் அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி வந்து அதை ஏற்றுக்குவாங்க? கண்டிப்பாக அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இவ்வளோ நாள் வந்து அவர் கூட தான் வாழ போகிறாங்க அப்படின்றத அவங்க ஒரு கற்பனையாக வந்து வாழ்ந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் வந்து இந்த பையன் வேணாம், உனக்கு செட் ஆக மாட்டான், நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்லி முத்து மட்டும் கிடையாது, யார் வந்து சொன்னாலும் அவங்க வீட்டில் வந்தே வந்து சொன்னாலும் வந்து கண்டிப்பாக வந்து அதை கேட்க மாட்டாங்க. அதுக்கு பதில் அவங்க வந்து வீட்டை விட்டு வேணால் நான் ஓடி போகிறேன்டா, என்னை ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களே தவிர்த்து, அண்ட் இப்போ முத்து சொல்கிற மாதிரி வேறு மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு தான் அவங்க சொல்ல போகிறாங்க. ஸோ அதனால இதுக்கப்புறம் முத்து அவங்க விஷயத்தில் தலையிடாமல் ஒரு ஓரமாக இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது முத்துவுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சீதா விஷயத்தில் அவர் வந்து அசிங்க தான் பண்ண போகிறாரு. அதே மாதிரி சீதா விஷயத்தில் அவர் எடுக்கிற முடிவும் ரொம்பவே தவறான முடிவு தான். ஏன்னா அவர் வந்து குருட்டாம்போக்கில் அவர் பார்த்த விஷயங்களை வச்சுக்கிட்டு மட்டும் ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.